அனைவருக்கும் வணக்கம். எங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டே இருப்பாங்க. எங்க அம்மாவும் எங்க அண்ணியும் சண்டை போட்டே இருப்பாங்க. நான் டெய்லி பார்த்து பார்த்து சலிச்சு போயிட்டேன். இன்னைக்கு ஒரு நாள் நீங்க பாக்குறீங்களா? எங்க வீட்டுல வந்து பாருங்க, எங்க வீட்டுல எப்படி அஹ், சண்டை போடுவாங்கன்னு. அழகு, நான் நடந்தா நடை அழகு, அழகு, நான் சிரிக்கும் அழகு, அழகு, நான் பேசும் தமிழ் அழகு, அழகு, அழகு. இந்த உலகத்திலே நான் நான் தான் அழகு, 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 அழகு.
ஒரு கையில மட்டும் ஆக்ஷன் பண்ணுமா. மைக்க குடுமா அவங்கள்ட்ட.
ஹலோ, யாரு? யாரு?
நான் தாண்டி.
ஏ ஐசு, நீயா?
நான் தாண்டி.
நல்லா இருக்கியா?
நான் எல்லாம் மீனா மாதிரி அழகா இருக்கேன்.
யாரடி இவ காலங்காத்தாலேயே வாய் கூசாம இப்படி போய் சொல்றா?
ஏன் நான் அழகா இல்லையா?
இல்ல இல்ல, நீ மீனா மாதிரி அழகா இருக்கேன்னு சொன்னியே, நான் அதுக்கு சொன்னேன்.
நான் தெரியாம சொல்லிட்டேன். உன் லைஃப் எப்படி போகுது?
வேலை லிஸ்டெல்லாம் நல்லா தான் போகுது. என்ன இந்த சிவகாமி மட்டும்தான்.
யாரு பாகுபலி சிவகாமியா?
இல்ல இல்ல, என் மாமியார் சிவகாமி. பாகுபலி சிவகாமியாச்சும் எப்பயாச்சும் தான் வளரும். என் மாமியார் சிவகாமி எப்பவுமே வளரும்.
என்னடி மாமியார் பத்தி மரியாதைலாம் பேசுற?
யாரடி மரியாதை பத்தி நீயா பேசுற? நீயே மாமியார் காலில் விழுகிறேன், காலை வாரி விட்டதானே நீ.
சரிடி பாய், நான் வைக்கிறேன்.
இவளை பத்தி சொன்னேனே ஓடுறாவா. சரிடி, பாய்டி பாய். ஐயோ காலம் ஐயோ காலங்காத்தாலேயே இந்த சிவகாமியை பத்தி பேசியே மூடே குழம்பிச்சு. சரி, டிவியாச்சும் பார்ப்போம். தண்டனக்கா அனக்கா அக்கா அக்கா.
அடியே சுமதி, என்னடி நடுவீட்டுல போய் ஆடிட்டு இருக்க?
நடு வீட்டுல ஆடாம நடு ரோட்லயா போய் ஆடுவாங்க?
போய் ஆடித்தா பாரு, எல்லாம் காரி துப்புவாங்க. கண்டு கண்டு பாட்டு போட்டு ஆடுறியே, குடும்பம் வழங்குமா?
அப்புறம் பாட்டு போட்டு ஆடுனா குடும்பம் வழங்குமா? என்ன சொல்ல வந்துட்டாங்க. இது யார் டிவி, இது யார் மட்டும்? நான் அப்படித்தான் போட்டு ஆடுவேன்.
இது ஊ டிவி ஊடி மட்டும் ஆனா இந்த வீடு என்னோட தானே.
ஆமா, இது பெரிய பேலஸ். வீடு மட்டும்தான் உன்னோடது. ஆனா இங்க இருக்கிற ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாம் என்னோடது.
ஆமா, வயசுல ஆபத்து கொண்டு வந்துட்டா. நீங்களே கேளுங்க. நாளைக்கு ஆயிட்டா டிவி ஓட மாட்டேங்குது, ஃப்ரிட்ஜில் கூலிங் இல்ல, வாஷிங் மிஷின் என்ன இருப்பேன்னு தெரியல, ஓடவே மாட்டேங்குது. உங்க அப்பா வெள்ளிக்கிழமை சந்தையில சந்தையில போய் செகண்ட்ஸ் வாங்கி கொடுத்துட்டு இப்படி வாய பிறக்கலாம்.
எங்க அப்பா நாளுக்கு செகண்ட் ஏசிய செகண்ட்ல வாங்கி தந்துருக்கார். உங்க அப்பா ஓ உன்னை ஓசுலே தள்ளி விட்டாரு.
யார் பேசுற மண்டையை வச்சு பார்த்துக்கோ.
என்ன பேசுறியா நீ? பேசுற வாயை உடச்சு உன் பார்த்துக்கோ.
வரதுக்கு முன்னாடி
நான் வர்றதுக்கு முன்னாடி ஓட்ட தட்டுவும் ஓட்ட பானையும் வச்சுதான் குடும்பத்தை ஓட்டிட்டு இருந்தீங்க.
இருடி, என் பையன் வரட்டும். உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துல என் பேரு நீலாம்பரி அடி, அத்தி சிவகாமி அடி.
பேரு கூட ஒழுங்கா சொல்ல தெரியல.
என்னை வாடி தள்ளி விட இப்பேற்பட்ட வீட்டுல உன்னை மருமகளா வச்சதே ஒரு தப்பா போச்சு.
அப்படியே அப்பு
பெரிய அம்மா வீடு.
பெரிய அம்பானி வீடு இது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏமாத்தி கட்டின வீடு தானே இது. ஏமாத்தி கட்டின வீட்டுக்கு இவ்வளவு அலப்பறையாக்கு.
ஆமா, இவங்க பெரிய அமிதாப் பச்சன் பரம்பரை. அஞ்சு ரூபாய்க்கு டிக்கெட் வாங்காம நடந்து வந்த குடும்பம் தானே உங்க குடும்பம். ஏய், நான் இந்த ரோட்ல நடந்து போனா எல்லாம் திரும்பி பார்ப்பாங்கடி.
அப்புறம் மூஞ்சி இவ்வளவு கேவலமா இருந்தா திரும்பி பார்க்காம என்னடி பண்ணுவாங்க?
அதுக்கு அடி பிடிச்ச கடாய் மூஞ்சி. நான் ஒரு மாசுன்னு சொன்னேன்டி.
மாசம் சொல்லாத, லூசுன்னு வேணா சொல்லு.
உங்க ஊர்ல
இதே எங்க ஊர்ல வந்து எங்க கேட்டு பாரு, எனக்கு தெரியாத ஆளே இல்லடி.
பின்ன ஊரு கூட கடை வாங்கி வச்சா யாருக்கு தெரியாம போகும்?
ஏ உடஞ்சு போன சக்தி வாயி, நான் அவ்வளவு பெருசுன்னு சொன்னேன்டி.
சரிதான், வாய் பொத்துடி. எப்படி என்ன உனக்கு தெரியும்? எப்படி என்ன உனக்கு தெரியும்? என்ன உனக்கு தெரியும்? எப்படி என்ன உனக்கு தெரியும்? எப்படி என்ன உனக்கு தெரியும்?
என்ன டைமிங் மிஸ் ஆ
யாரா நீ காட்டுல வந்த கருமாதி மாதிரி இருக்கிற?
ஏய், இந்த ஒரு குத்து. என்னடா கிட்டு கிட்டுன்னு இருக்கிற? யாருடா நீ?
ஏய், இந்த அலை இந்த அலங்கி இந்த ஊருக்குள்ளே நம்பர் ஒன் பெஸ்டான திருடு நான்டா. புத்தி புத்தி காட்டு.
கருப்பா பூச்சியாட்டம் மூஞ்சி வச்சுட்டு காட்டு குத்தியாமா.
சத்தம் போடாத, சங்கரித்துருவேன். என்னடா அண்ணா பேர் அசுரமா இவ்வளோ ஈஸியா சொல்றேன்?
அதிகமா பேசாதீங்க, ஒழுங்கா காதுல கழுத்துருக்கல அப்படியே காலில இருக்கிறதே கழட்டி தரட்டுமா?
கழட்டி கொடுங்க. ஏய், இந்த காட்டு பூச்சிக்கே கவுண்டரா? நாங்களாம் கவுண்டருக்கே கவுண்டர் கொடுக்கறவங்க. சீக்கிரம் கழுத்துல காதுலக்கெல்லாம் கழட்டி கொடுங்க.
உன் கழுத்துலதான் ஒண்ணுமே இல்லையே, நான் எப்படி கலட்டுறது?
ஏய் ஏய், என்ன கிண்டலா? நான் உன் கழுத்துல இருக்கிறத கழட்டி கொடுக்க சொன்னேன்.
ஏய்,
நான் இங்க ஒருத்தி ஓனர் குத்துக்கெல்லாம் இருக்கேன், அவகிட்ட நான் பேசு.
இதுக்கும் ஒரு பேனர் மாதிரி இருக்குது ஓனரா.
ஏய், ஒழுங்கா சொல்லு, நீ ஓனர்னா அப்ப அவ யாரு? அவளா என் பையனை கட்டின பைத்தியம்.
யார பார்த்து பைத்தியங்கிற மானங்கெட்ட மாமியாரே?
யார பாக்குறீங்க மாமியார் மாமியாருங்க?
உன்னை பார்த்துதாண்டி.
அட சீ, இந்த மாமியார் மருமகள் சண்டை பார்த்து வாங்கி வந்த.
நான் வீட்டை வேட்டி வாங்கவா வந்தேன்?
ஏய், நீ வந்ததுல இருந்து ரொம்ப ஓவரா பேசுற. ஒழுங்கா காதுல காதுலக்கெல்லாம் கழட்டி கொடு. அவகிட்ட இருக்கலாம் டூப்ளிகேட், என்னோட தான் ஒரிஜினல் இருக்க பாரு. நீ காமி. கேட்டனே கழட்டி கொடுத்தா சரியா லூசா இருப்ப போல. ம்.
அந்த கிழவி சொன்னா நீயே கேட்கறியா? இந்த நெக்லஸ் எவ்வளவு தெரியுமா? ஒரு லட்சம்.
இங்கே ஒரு லட்சமா கொண்டா? இவளு கேட்டனே கழட்டி கொடுத்தா சரியா லூசா இருப்ப போல. ம்.
அதெல்லாம் இருக்கட்டும்.
என்னோட நெகச மலைக்கு போலாம்.
ஏ திருடா திருடா, இதுக்கே மயங்கினேனா புடி. ஏ திருடா திருடா, இதுக்கே மயங்கினேனா புடி.
இது வீடா இல்ல நாத்து ஸ்பாண்டோ? மினி தங்க கடையே வச்சிருப்பாரு போல. இது ஏன் தங்கம், இது ஏன் உரிமை?
அதெல்லாம் இருக்கட்டும், இங்க யார் கெத்து?
சரிதான் வாய பொத்து. ஏய் திருடா திருடா, நான் தானங்க மாசு.
உனக்கு எதுக்கு தேவையில்லாத பேச்சு?
நீங்க பாக்கறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருக்கிறீங்கம்மா.
ஏ திருடா, இப்ப நானு
நீங்க பார்க்க ஸ்ரீதேவி மாதிரி இருக்கிறீங்கம்மா. அவளே மூதேவிக்கு மூத்தக்கா மாதிரி இருக்கா, அவ உனக்கு ஸ்ரீதேவியா?
யார பார்த்து மூதேவிங்கிற?
உன்னை பார்த்துதான் சொன்ன. ஐயோ, முடியே சண்டை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்களே.
என்னன்னு தெரியலப்பா. எடுத்து வச்சு முடியல.
ஏ சிவகாமி, தாமா இருக்கு சிவகாமி, ஏதாச்சும் குடிக்க கொண்டு வாயே.
அந்த பிரேம் கொடுத்தா இளையராஜா, இளையராஜா பிரேம் கொடுத்தாப்படியா?
இல்லடா திருநா, நான் போய் ஐஸ் வாட்டர் எடுத்துட்டு வரேன், போடாத நில்லு.
இளையராஜா பிரேம் கொடுத்தாப்படியா? கொடுக்கலையா?
அந்த கிழவிட்டியா நீ கேக்குற?
அவர்
பொறு, நான் உனக்கு போய் ஜூஸ் கொண்டு வரேன்.
நீங்க கொஞ்ச நேரம் இருந்தா அவ்வளவு ஒரு வாட்டி முடிச்சிடுவேன். ரொம்ப நன்றி சிவகாமி. ரொம்ப டேஸ்டா இருக்குது. டேய், அவளே அழுகி போன ஆரஞ்சு ஜூஸ் போட்டு வந்திருக்கா, அது உனக்கு சூப்பரா. ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றி மாதிரி இருக்கிறவங்களுக்கு நன்றி அது. அப்ப எனக்கு சொல்ல தோணலையா?
உங்களுக்கு நன்றிங்கம்மா. ஆமா முட்டை கண்ணா, உனக்கு நகையும் கொடுத்து வெயிலா சோறு போட்டா எனக்கு முன்னாடி அவளுக்கு நன்றி சொல்றியா? உங்களுக்கும் நன்றிங்கம்மா.
எனக்கு
உங்களுக்கும் நன்றிங்கம்மா. டேய், இன்னைக்கு வைக்க போற மாதிரி நான் விழுந்து உட்காரா கீழே, உட்காரா கீழே. சிக்கன் குழம்பு நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு சிவகாமி.
அவளே பிச்சைக்காரனுக்கு வச்ச மீதி சோத்தை வந்து உனக்கு வச்சுட்டா, அதை போய் நீ போட்டு சாப்பிட்டு இருக்கிறியா?
என்னதான் இருந்தாலும் மருமகளை விட மாமியாதான் வசதி. ஐப்பசதெல்லாம் போதும், என் நகையை எடுத்துட்டு அவ நகையை வச்சுப்போம்.
யானையே எடுத்து அவன் நகையை வச்சுட்டு போறா. நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை கேளுடா, நான் சொல்றதை கேளுடா, நான் சொல்றதை கேளுடா, நான் சொல்றதை கேளுடா.
நான் சொல்றது கேளுங்க, நான் சொல்றது Stop it. இந்தாங்க, இது கேட்க நகல கேட்காம தின்னது. இது திருப்பூர்ல திருட்டுத்தனமா திருது. இது எங்க வீட்டுல எனக்கே தெரியாம தின்னது. எல்லாத்தையும் வச்சுக்கோங்கடி நீங்களே. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், போலீஸ் ஸ்டேஷன்ல திருநாள் திருவேன். ஆனா இந்த மாமியார் வீட்டுல திருடவே மாட்டேன். வாசுமதி பொண்ணுக்குட்டி நம்ம போலாம்.
வாங்க வாங்க செல்லத்தை போலாம்.